Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது வீட்டு மனைகள் அமைப்பதற்காக அருமையான லேண்டு 2.5 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்கு. இது எங்கே இருக்குன்னு சொல்லி நம்ம தம்மம்பட்டி அருகிலே இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. லேண்டு சூப்பரான லேண்டு. வீடு பக்கத்தில் குடி இருக்க பகுதியிலே இந்த 2.5 ஏக்கர் அமைஞ்சிருக்கு. எனி டைம் பஸ் போக்குவரத்து உள்ள ஏரியாவிலே இடம் அமைஞ்சிருக்குங்க. இது ரேட்டுன்னு வந்து பார்த்தா ஒரு ஏக்கரை வந்து 1 கோடி ரூபா சொல்லியிருக்காங்க. பாருங்கள், இந்த மாதிரி வீட்டு மனைகளை போடுவதுக்காக நிறைய கஸ்டமர், ரெண்டு கஸ்டமர் கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக தான் போட்டிருக்கேன். அந்த பாருங்கள், லென்த்தை பாருங்கள், லாஸ்ட் ரெண்டு வரைக்கும் பாருங்கள். ரோடு பஸ்ஸு ஒரு 200 அடிக்கு மேலே இருக்கும். அருமையான லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி வீட்டு மனை அமைக்கிறதுக்கு கேட்டவங்களாம் கண்டிப்பாக பாருங்கள். பார்த்துட்டு இடம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக அந்த என்னோடய நம்பரை கனெக்ட் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. வந்து இடம் பிடிச்சதுன்னா டைரெக்டாக ஓனர்கிட்டே உட்கார வைக்கிறோம். பேசி முடிஞ்ச அளவுக்கு ரேட்டை ஃபைனல் பண்ணி நம்ம இந்த இடத்த அமைச்சிடலாம். லேண்டு போட்டோமா கண்டிப்பாக வந்து உடனே சேல்ஸு முடிஞ்சிடும். அந்த மாதிரி இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. சூப்பரான லேண்டு. நல்லா பாருங்கள், பஸ்ஸு பாருங்கள், ரூட் பஸ்ஸு ரூட்டு போகிற வழியிலே அமைஞ்சிருக்கு. தம்மம்பட்டி அருகிலே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. கண்டிப்பாக பாருங்கள். Bus, ATC, private, town bus any time போக்குவரத்து உள்ள ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் ஃபுல்லாக குடியிருப்பு பகுதியிலே தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இதில் வந்து ஒரு ஃப்ரீ சர்வீஸ் மட்டும் இருக்குங்க. இதில் காட்டில் தலை வரைக்கும் லாஸ்ட் எண்டு வரைக்கும் நாங்கள் போய் பார்க்கல. ரோட்லேயே இருந்து பார்த்துட்டு நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். நல்ல ஒரு லேண்டு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக வீட்டு மனை அமைச்சா கூடிய விரைவில் இந்த சேல் முடிஞ்சிடும். அருமையான லேண்டு, முடிஞ்ச அளவுக்கு உடனடியாக வந்து பாருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Okay, time friends.